பெற்றோர்கள் என்ற சார்பில் பேசுவதற்காக நாங்கள் அழைக்கப் போவது பத்மலோஜினி அவர்களை. வாருங்கள் பத்மலோஜினி.
அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, ஆஹ் நல்ல ஒரு தலைப்பு இன்றைக்கு பேசப்பட வேண்டிய ஒரு தலைப்பும் கூட. இப்ப இப்ப இளையவர்கள் தான் என்று சொல்றதை விட உண்மையிலேயே பெற்றோர்கள் தான் இதை ரொம்ப ஆடம்பரமா செய்ய போயினார்.
ஓ, கவனிக்கிறேன்.
கொஞ்சம் தூர நோக்கு பார்வையோட பார்த்தோம் என்றா எல்லாரும் சொன்ன சமூகத்துல தங்களுக்கு ஒரு மதிப்பு. இப்ப அந்த கல்யாணத்தை நாங்கள் குறைவா செய்தால் தங்களுக்கு அதுல ஒரு மதிப்பு குறைவு அப்படின்னு நினைக்கணும் பெற்றோர்கள், இன்றைய பெற்றோர்களா, அன்றைய பெற்றோர்கள் இல்ல.
ம். ஓ.
இப்ப காதல் திருமணம் செய்தவை எல்லாம் ஓடி போய் திருப்பதியிலயோ அல்லது இங்க எங்கிற இலங்கையில நல்லூருக்கு முன்னாலேயோ தாலி கட்டிட்டு வந்தா அது ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் இல்லையா? அப்படியெல்லாம் பாக்கி. ஆனா இன்றைக்கு வெளிநாடுகள்ல நான் வெளிநாட்டு திருமணங்களையும் சொல்றேன், இப்ப இலங்கையில இருக்கிற திருமணங்களையும் சொல்றேன். தங்களுடைய சமூ சமூக மதிப்பும் அந்த சமூகம் தங்களை பார்க்கிற பார்வையும் மேலோங்கோணும் என்றதுக்காக ஒரு ஆடம்பரமான ஒரு திருமணத்தை செய்யணும்.
ம்.
அடுத்தது போய் அந்த சொல்லுவாங்க தானே வதந்தி சொல்றது. இப்ப அவையோட வீட்டு கல்யாணம் அந்த மாதிரி நடந்துச்சு அப்படி ஒரு பேருக்காகவும் இன்றைக்கு கல்யாணம் செய்யறாங்க பெற்றோர்கள்.
ஆ, அதான் சமூக சமூக அந்தஸ்து.
ஓ ஆஹ் இப்ப பாருங்க, நகுலா டீச்சர்ட்ட கல்யாணம் இப்படி நடந்துதான், மகளுக்கு இப்படி எல்லாம் செய்தாவாம், மகனுக்கு இப்படி செய், அப்ப அது ஒரு புகழ், அது ஒரு பேர், அதுல அவைக்கு ஒரு பேரும் ஒரு சின்ன சுகமும் அவைக்கு அதுல கிடைக்குது.
ஓ.
அதுக்காகவே கணக்க இங்க நடக்குது. அடுத்தது சில பெற்றோர்களுக்கு அவைட கனவு, அவைட அந்த ஒரு வாழ்நாள் கனவு, என்ற பிள்ளையை நான் டாக்டர் ஆகி காட்டுறேன் என்ற மாதிரி பொறு என்ற பிள்ளைக்கு நான் இவ்வளவு டௌரி கொடுத்து ஒரு ஆடம்பரமான இனிமேல் யாரும் செய்யாத ஒரு திருமண அமைப்புல செய்து காட்டுறேன்றது ஒரு கனவாக இருக்குது. அதுக்காக கொண்டு மலை உச்சியில எல்லாம் வச்சு ஃப்ரீ போட்டோ ஷூட் செய்யப்படுது. கடைசியில அதுல விழுகிறவ விழுந்தும் போயினவே இல்லையா, அதுக்கும் ஒன்று நடந்து ஒன்று.
ம். ம். ஆமா.
அடுத்தது இன்னொன்று இந்த பெற்றோர்கள் செய்யற ஒரு இதுண்டா சொல்லுவினம், இது எங்கட பண்பாடு, இது எங்களுடைய கலாச்சாரம், இப்படித்தான் சாரி கட்டணும். இப்ப எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இளையவர்கள் வந்து போய் ஒரு செக்ல ஒரு சாரி கட்டுறாங்க, ரொம்ப அது ரொம்ப ஒரு குறைஞ்ச விலைக்கு ரொம்ப இதா எடுத்து கொண்டு வர.
இந்தாங்க.
ஆனா பெற்றோர் என்ன செய்ய, சீச்சி இதெல்லாம் ஒரு சாரியா, என்ன மதிப்பு போயிடும் அது போயிடும் சொல்லி கூட்டிக்கொண்டு போய் இலங்கை இந்தியாவுல அதுக்கும் காஞ்சிபுரத்துல நல்ல பட்டு கையால நெய்யணுமா, கையால நெய்து வாங்கி கொண்டு வந்து அதை வேற வீடியோ பிடிச்சு ரீலில போடுறது என்ன, டிக்டாக்ல போடுறது என்ன, அப்படியே அந்த பிரபல்யம் அடையணும்.
ஓ. ஓ. ஓ.
அப்ப பண்பாட்டை வச்சுக்கொண்டு புகழ் அடையணும் என்றதும் இந்த பெற்றோர்கள் பக்கம்தான் இருக்குது. அடுத்தது இந்த எவ்வளவு காசு எங்கள்கிட்ட இருக்குது என்றதை காட்டுறது. என்னட்ட நல்ல நான் ஒரு கெத்தானால் என்னட்ட நிறைய காசு இருக்கு, நான் கோடி கோடியா செலவழிக்கிறேன் என்றது. மற்றது உறவினர்களுக்கு மத்தியில தங்களுடைய கெத்தை காட்டுறது. எல்லாமே இப்ப திருப்பி சொன்ன ஒரு விடயங்கள் தான். அதே நேரம் நான் இதுல என்ன வித்தியாசமா பாக்குறேன்னு சொன்னா, இப்ப இளையவர்கள் கூட இப்ப கிட்டத்தட்ட ஒரு கல்யாணம் நாங்க நடந்தது, ஆஹ் விடியப்புறம் அந்த பிள்ளைக்கு அந்த முகூர்த்தம் வச்சது பெருசா விருப்பம் இல்லை. காலையில முகூர்த்தம் வைக்கிறது அநேகம் இங்க இளைஞர்களுக்கு விருப்பம் இல்லை.
ஆ.
ஆனா என் அம்மா சொல்றா இல்ல இல்ல ஏன்னா அவ வந்து ஒரு பட்ஜெட்ல நடத்துறாங்க அந்த கல்யாணத்தை, ஒரு இவ்வளவு தான், ஏன்னா அவே பெருசா ஆடம்பரம் செய்யலாம் விருப்பம் இல்லை. அப்ப அந்த பொம்பளை வந்து ரெண்டு மணிக்கு ஒழும்பி கல்யாணத்துக்கு வலிக்கிறா. ரெண்டு மணிக்கு விடியப்புறம் அதிகாலை ரெண்டு மணிக்கு மேக்கப். அப்ப இளையவர்கள் விரும்பாட்டியும் ஏன்னா அந்த விடியப்புறம் ரெண்டு மணிக்கு வரைக்கும் காசும் கூட, உங்களுக்கு தெரியாது மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து காசு கூட, ஏன்னா அவ எல்லாத்துக்கும் போடுவீங்க, ஏன்னா அவ நேரத்துக்கு ஒழும்பி வரையணும் இல்லையா.
ஆமா, ஆமா. ம்.
அப்ப பெற்றோர்கள் யோசிக்கணும் கொஞ்சம் ஆஹ் ஒரு அளவான ஒரு டைமுக்கு வைக்க போற வரைக்கும் கொஞ்சம் சுகமா இருக்கும் இல்ல.
ரேட் கூட.
இது விடியப்புறம் எட்டு மணிக்கு வச்சா நாங்களும் தான் நேரத்துக்கு ஒழும்பி போகணும். அப்ப அதுகள் வந்து பெற்றோர்கள்லாம் டிசைட் பண்ணோம், காசு கூட நாங்கள் இப்படி எல்லாம் ஒழும்பி செய்து நாங்கள் இப்படி சொல்லிக்கல ஒரு பெருமை தானே. மேக்கப் ரெண்டு மணிக்கு என் பிள்ளைக்கு போட்டது, அது மட்டும் என் பிள்ளை அஹ் அடுத்த நாள் மத்தியானம் ஒரு மணி மட்டும் தாலி கட்டி முடி மட்டும் நிக்கவும் வேணும். அடுத்தது வந்து இப்ப கொஞ்சத்துக்கு எல்லாரும் என்ன செய்யறா, இப்பத்தைய பெற்றோர்கள் வந்து இன்விடேஷன் அடிக்க கூட சி இதெல்லாம் ஒரு இன்விடேஷன். அந்த அந்த கல்யாணத்துல பாத்தீங்கன்னா அந்த கோல்டு அப்படியே மயில் இறகு அப்படியே திரும்பணும், அப்படி அது சில அப்பா அம்மா சொல்லிக்குள்ள பாக்கணும் இப்படி அந்த அப்படி என்றெல்லாம் வரும் அந்த கதைகள்.
அ. ம்.
அப்ப அவர்கள் தங் ஒரு என்னன்னு சொல்ற ஒரு இன்விடேஷன்ல இருந்து ஒரு இந்த சின்ன கேப்பின்ஸ் கூட, இந்த தலைக்கு போடுற கேப்பின்ஸ் கூட அந்த மேக்கப் லேடிக்கு இவே ஆர்டர் கொடுக்கணும். நீங்க அந்த கோல்டுல குத்துங்கோ, அந்த கருப்பு தெரியுதாம் போட்டோ ஷூட்ல ஆல்பத்துல பாக்க அந்த கருப்பு கலர் தெரியுதாம் வெளியில.
ஓ! ஓ! ஓ!
அப்ப அதுக்கு ஒரு டிசைன் எதுவும் கொடுத்து நீங்க தலையில இது செய்தீங்க. அப்படியெல்லாம் நான் கேட்கிறேன், திருமணம் என்றது ஒவ்வொரு மனுஷருடைய வாழ்நாள். என்ன பொறுத்தவரை இந்த இந்த விவாத அரங்கம் மூலமா நான் ஒண்ணு தெரிவித்துக் கொள்றேன் என்னன்னா, மேடை ஏறாதவன் ஏறும் ஒரே அரங்கு திருமண மேடை.
ம்.
எல்லாரும் இதை அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மேடை ஏறட்ட, அதுக்காகத்தான் அந்த திருமண மேடை முதல் ஒரு சின்ன மேசை மாதிரி போட்டுத்தான் ஆக்களை முதல் ஆரம்ப காலத்துல ஏத்தி வச்சிருந்தவங்க.
ஆமா, ஆமா.
பலகையில இருக்கிறத பலகை என்னன்னு சொல்லுவீங்க அத, பலகைக்கட்டையா,
அல் ஓ! பல கட்டம் வந்து வைப்பேன் நம்ம ஒரு சின்ன அத
அந்த சின்ன கட்டை ஒன்றுல வச்சு மணமகனும் மணமகளும் இருப்பினும் பேருந்து கொஞ்சம் தட்டு மேடை வந்துட்டு பேருந்து இப்ப இப்ப பார்த்தா மேடை கூடி அது சொல்ல முடியாத அளவுக்கு போகுது.
பெட்டி மாதிரி.
என்ன பொறுத்த மட்டும் பெற்றோர்கள் வந்து தாங்கள் ஓடி ஓடி இந்த குளிருக்குள்ள சரி வெயில்ல சரி கஷ்டப்பட்டு உழைச்ச காசை ஒரு நாலு பிள்ளைக்கு நல்லது செய்யலாம், இன்னும் நாலு பிள்ளைக்கு திருமணம் செய்து வைக்கலாம், அதை விட்டுட்டு இருக்கிற ஒரு பிள்ளைக்கு இவ்வளவு ஆடம்பரமான ஒரு திருமணம் செய்து, அதுவும் இப்ப பாடகர்களை கூட கூப்பிடுறாங்க, பிரபல்யமான பாடகர்கள், இந்த பெரிய சின்ன சின்ன பாடகர்கள் எல்லாம்.
ஓ! <unintelligible> ம்.
அதே மாதிரி சிலர் வந்து நடிகர்களை கூப்பிட்டு தாலி எடுத்து கொடுக்கறதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கு, இல்லையென்று இல்லை, நடந்து கொண்டிருக்கு. ஹெலிகாப்டர்ல வரணும் அப்படி கெத்து காட்டுறது. இவ்வளவு நான் சொன்ன ஒரே விடயங்க.
ஆ.
எல்லாருமே இந்த மேடை ஏறாதவர்கள் தேடும் திருமண மேடைக்கு ஏன் இவ்வளவு செலவு செய்வா, நீங்கள் படித்து பேரும் புகழுமா இருக்கிறீங்க, அந்த பேர்களோட நீங்க உங்களோட வாழ்க்கைய கொண்டு செலுத்துங்க.
<laughs>
இந்த இதுக்கு செலவழிக்கிற காசை இன்னொரு பிள்ளைக்கு கொடுக்கலாம், படிப்பிக்கலாம், எவ்வளவு விஷயங்கள் செய்யலாம், இதுக்குள்ள செலவழிக்க வேணாம் என்றதை கேட்டுக்கொண்டு இச்சந்தர்ப்பத்தை உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
ஆ மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஆம், பெற்றோர்கள் வந்து தாங்கள் ஒரு சமூக அந்தஸ்து, ஒரு கௌரவத்தை பெறுவதற்காக இப்படி ஆடம்பரமாக செய்கிறார்கள் என்று கேட்கும்போது, ஒரு சமூக அந்தஸ்து திருமணத்தில் மட்டுமா தங்கி இருக்கிறது என்ற ஒரு கேள்வி வருகிறது. எத்தனையோ விடயங்களில சமூக அந்தஸ்தை பெறக்கூடியவர்கள் இந்த திருமணத்தில மட்டும் ஆடம்பரமாக செய்தால் பெறலாமோ என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. ஆம், பெரும் புகழுக்காக சின்ன சின்ன ஆசைகளை எல்லாம் விட்டு விட்டு ஒரு பெரிய ஆசைகள் கனவுகளோட செய்யற நிலையை பார்க்கும்போது இந்த ஆடம்பரம் எங்கே போய் முடிகிறதோ என்ற ஒரு நினைவு வருகிறது. வாழ்நாளில ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பெற்றோருக்கும் கனவு இருக்குந்தானா, அந்த கனவு இந்த திருமணத்தில் தான் நனவாக வேண்டுமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஆமா, பண்பாடு கலாச்சாரம் என்று செய்வது இது ஆடம்பரம் ஒரு அவலட்சணமாக இருக்கிறதாகத்தான் எங்களுக்கு தெரிகிறது. என்றால் காசு மெத்தினால் என்ன எல்லாம் செய்யலாம் என்று சொல்லுவார்கள். அவை அப்படியோ என்ற ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டு, ஆம், பத்மலோஜனிக்கு சிறப்பான வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து பெற்றோர்கள் சார்பில் சிறப்பாக வாதாடி இருந்தார். ஆம், இப்பொழுது நாங்கள் அடுத்த அணியை பேச அழைக்கப் போகிறோம். பிள்ளைகள் தான் என்பதை சொல்ல வருகின்றார் சேனா ராஜேந்திரன் அவர்கள். வாருங்கள் ராஜேந்திரன், தாருங்கள் உங்கள் கருத்தை.
வணக்கம்.
வணக்கம்.
தலைமைக்கும் எங்கள் அணியினருக்கும் ஏதோ சொல்லி சென்ற எதிர் அணியினருக்கும் மாலை நேர வணக்கங்கள்.
<laughs>
இது சரியான தலைப்பு.
இது மதிய நேர வணக்கம்.
திருமண நாங்க எங்களுக்கு மதிய நேர வணக்கம்.
நீங்கள் <laughs>
சரியான ஒரு தலைப்பு.
ம்.
அதாவது இன்று திருமண வயதில் யாரெல்லாம் பையனும் பொண்ணும் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கான ஒரு கேள்வி, அவர்களிடத்திலே ஒரு எழுகின்ற கேள்வி இது.
ஆம்.
ஆடம்பரமான அந்த கல்யாணத்தை நாம் செய்கிறோமா, தன் பிள்ளைகள் விரும்புகிறார்களா என்கிற அச்சம் யாருக்கெல்லாம் தோன்றுகிறதோ அவர்களுக்கெல்லாம் இது சரியான தலைப்பாக இருக்கும். இது எங்கள் நடுவர் அக்காவுக்கும் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு பொருத்தமான தலைப்பாக இருக்கும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் எல்லாருக்கும் இது என்ன செய்து நாம் பண்றது சரியா, தன் குழந்தைகள் கிளை கேட்கிறது சரியா என்கிறது இந்த விவாத அரங்கத்திலே ஒரு முடிவு கிடைக்கும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதாவது பணம் செலவிப்பவர்கள் பெற்றோர்களாக இருந்தாலும் இதிலே ஆசைப்படுபவர்கள் குழந்தைகளாக இருக்கிறார்கள்.
ஆம்.
பெற்றோர்களுக்கு என்னைக்கு பெருசா ஆசையெல்லாம் ஒண்ணு கிடையாதுங்க, எல்லாருக்குமே. ஆனால் இந்த இளைய தலைமுறை, நம்ம இன்னைக்கு ஹோட்டலுக்கு போறோமே, மெனுக்கார்டை வாங்கி எந்த பெற்றோராச்சும் பாக்குறோமா?
ஆம். இல்ல. ம்.
அந்த மெனுக்கார்டை யார் தூக்குறா?
குழந்தைகள் தான் தூக்குறாங்க, அவங்க தான் தூக்குறாங்க, அவருக்கு தான் டேஸ்ட் தெரியுது. எனக்கு இது வேணுங்க. நம்ம ஆயிரம் தான் இருந்துட்டு கடைசியா ஒரு தோசை நமக்கு மெனுக்காடே பார்க்க மாட்டோம், ஒண்ணு மாட்டோம். அப்படித்தான் பெற்றோர்கள் கல்யாணமும் நடக்க நினைக்கிறோம். ஆனால் குழந்தைகள் இருக்கிற பாருங்கள், தான் ஆசைப்பட்ட பிரகாரம் பண்ண நினைக்கிறோம். ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பெரிய அளவுல ரூம் போடணும், அவனுக்கு அவங்களெல்லாம் கொண்டாடுங்கிறான். நாம் உறவுகளை தொலைத்து விட்டோம். இன்னைக்கு பெற்றோர்கள் நாம் தானே வழிகாட்டணும். உறவுகளை யாராச்சும் கல்யாணத்துக்கு வந்து இதுக்கு முன்னால வந்து ஒரு நாலு நாள் உறவுகள் தான் தங்கியிருப்பாங்க. திருமண வேலைகள் எல்லாரும் உறவினர் தான் செய்தார்கள். இன்னைக்கு எந்த வீட்டுல திருமண வேலையை உறவினர்கள் செய்கிறார்கள்? ஒரு வாழை மரத்தை கட்டுவதாக கூட உறவினர்கள் செய்தார்கள். இன்னைக்கு எல்லாமே ஒரு கம்பெனிட்ட கொடுத்துறாங்க. எல்லாமே ஒரு கான்ட்ராக்ட் தான். அவங்ககிட்ட கொடுத்தா போதும், எல்லாத்தையும் அவங்க பாத்துக்கிடுவான். பையன் சொல்றான், அப்பா நீங்க உங்களுக்கு பழைய ஆளுப்பா, உங்களுக்கு விவரம் பத்தாதுப்பா, உங்களுக்கு விவரம் தெரியாதுப்பா, எனக்கு தெரியும்ப்பா, இந்த க நான் இங்க சொன்னோம்னா ஆர்டர் பண்ணா போதும் எல்லாருமே வந்துருவாங்க. அவங்களே வந்து என்ன செய்வாங்க, வாழை மரம் நட்டுவாங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க, சமைச்சு போட்டுருவாங்க. பரிமாற கூட உறவுகள் வேண்டாம், அவங்களே ஆள் வச்சிருக்கிறாங்க என்று எல்லாமே இப்படி ஆடம்பரத்தை இளைஞர்கள் தான் தேடுறாங்க. நீங்க வந்து நம்ம அப்படி இல்லை, நம்ம எவ்வளவு சிக்கனமா போகணுமோ, பெற்றோர்கள் எவ்வளவு சிக்கனமா முடிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் இளைஞர்கள் வந்து பாற்றி வைக்கணுங்கிறானே, என்னைக்கு பெற்றோர்கள் பாற்றி வச்சு நம்ம முற்றோர்கள் எல்லாருக்கும் பார்ட்டி கொண்டாடினார்களா?
ஆம்.
இல்லை. இவனுக்கு கல்யாணத்துக்கு முன்னாலே பார்ட்டி நடக்கும், கல்யாணத்து அன்னைக்கும் பார்ட்டி நடக்கும். இவன் வந்த ஃப்ரெண்ட்ஸ் இவனு கல்யாணத்துல நிக்க மாட்டான், பார்ட்டிலே இருப்பான். அப்படிப்பட்ட ஆடம்பரமான கல்யாணங்கள் நடக்கிறது வந்து இளைஞர்கள் தான் விருப்பம். இன்னைக்கு வந்து நிச்சயார்த்தம்னு ஒரு நடக்கும். முன்னாடி நிச்சயார்த்தம்னா பெண்ணு வீட்டுக்காரங்க ரெண்டு உறவினர்கள் மட்டும் போய் பேசிட்டு வருவாங்க. அப்படி இல்ல, இன்னைக்கு ஊரை திரட்டி கொண்டு கல்யாணம் மாதிரியே நிச்சயார்த்தம் நடக்கும்.
ஓ.
மறுநாள் கல்யாணமும் பெருசா நடக்கும். அதுக்கப்புறம் ரிசப்ஷன் நடத்துவாங்க, அது பெரிய கல்யாணமா நடக்கும். மூன்று ஒரே கல்யாணம் மூன்று நாள் நடக்க இருக்கிறது. மூன்று விதமா நடக்கிற பொழுது இது யார் விரும்புறானா, என் பையன் ஆசைப்பட்டான், எப்ப நீங்க தான் நாலு பேர் ஒரு சின்ன கல்யாணம் பண்ணிட்டு ஊருக்குள்ள வச்சு வீட்டுல வச்சு பண்ணிட்டீங்க, வீட்டுல ஒரு மேசையில உட்கார வச்சு பண மக்களை ரெண்டு பேரை வச்சு என்ன செய்வாங்க, தாலி கட்டி கொடுத்தாங்க. அப்ப அப்படிலாம் இல்ல, ஆடம்பரமான கல்யாணத்தை இளையோர் விரும்புறான். ஏன் வாழ்க்கைப்பா, நீங்க அப்ப சம்பாதிக்கல, நான் சம்பாதிக்கிறேங்கிறான். இப்ப பையன் என்ன செய்யறான், அப்பனை விட குழந்தைகள் சம்பாதிக்கிறார்கள். எப்பா செலவை நான் பாத்துக்கிடுவேன்ப்பா, நீங்க கவலைப்படாதங்கப்பா, உங்ககிட்ட கேட்க மாட்டேன்ப்பா என்று கடன் வருதா நான் சமாளிச்சுக்கிடுவேன், அதுக்கு லோன் தான், எல்லாம் டிவி தான், எல்லாமே டிவிலே ஓட்டிடுவேங்கிறான்.
அதிகம்.
இப்படி ஓட்டுகிறதெல்லாம் இளைஞர்கள் தான் சொல்றானே தவிர எந்த பெற்றோர்களும் சொல்லுதுல. சொன்ன மாதிரி அழைப்புதல யாரு, எந்த பெற்றோர் அழைப்புதல போய் அழகழகா டிசைன் பண்றாங்க, இவனுக்கு தான் தெரியும் எப்படி டிசைன் பண்ணணும், எப்படிப்பட்ட அழைப்புதலை வழங்க வேண்டும் என்று. அதையும் இந்த குழந்தைகள் தான் செய்யறாங்க. நீங்க புடவை எடுக்க போறீங்களே, என்னைக்காச்சும் பொண்ணை விட்டுட்டு போயிட முடியுமா? பொண்ணை விட்டுட்டு பெற்றோர்கள் புடவையை செலக்ட் பண்ணிட முடியுமா? இல்ல. பெற்றோர்கள் அப்படியே பிதிக்கிட்டே இருப்பான், இவளுக்குள்ள குறைஞ்சா போதும், அவளுக்குள்ள குறைஞ்சா போதுமா? இல்ல, நான் போற வீட்டுல அப்பா நான் கெத்தா இருக்கணுமா, எனக்கு நல்ல ஒரு பெரிய இடம் வேண்டும் என்று சொல்லி பெண் தான் நம்மளை நிர்பந்திப்பான்.
எல்லார் வீட்லயும் பெண் யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ அவங்க ரொம்ப நிர்பந்திப்பாங்க, எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணுமாங்க. ஆஹ் பாதி நீங்க போடுமா நான் பாத்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்ற அளவுல இருக்கிற போது இந்த குழந்தைகள் தான் என்னைக்குமே பெற்றோர்கள் சொல்றேன், அன்றைய பெற்றோரும் இன்றைய பெற்றோரும் ஒன்று போலதான் இருக்கிறாங்க. எவ்வளவு சிம்பிளா பண்ண முடியுமோ, எவ்வளவு தன்னுடைய தகுதிக்கு அளவு பண்ண நினைக்கிறாங்க. ஆனா அப்படி இல்லை, இவங்க இவர்களுக்கு வந்து வரவு செலவை பார்க்காதவர்கள். நம்மெல்லாம் வரவு செலவை பார்த்தவர்கள் கையை சுருக்கித்தான் பண்ணுவோம். ஆனா இளைஞர்களுக்கு வரவு செலவை பார்க்கல.
ம்.
இவங்க வந்து ஒன்லி செலவு மட்டும் தான் பார்த்திருக்கிறான். இவங்க செலவு வந்து ஒரு கணக்குல கிடையாது. அதனால வறுமை எப்படி இருக்கிறதுன்னு தெரியாது. கல்யாணம் பொதுவாகவே நாலு பேருக்கு தானே பண்றோம். நம்முடைய ஸ்டேட்டஸ் வாழ்க்கை வந்து நமக்காக யாரும் வாழ்ந்ததாகவே இல்லை. நாலு பேர் என்ன நினைப்பான், அவங்களுக்கு முன்னால நம்ம இருக்கணும்ப்பா, நீங்க தான் இப்ப ஏன் கல்யாணம்ப்பா, உங்க கல்யாணமா நீங்க சொல்ற முடிவு எடுக்கிறதுக்கு என்னுடைய முடிவை பிரகாரம் விடுங்கப்பா என்று பையன் என்கிட்ட கேள்வி வைக்கிறான். இப்படி பசங்கள் கேட்கிற பொழுது இதுதான் இளைஞர்கள். இன்னைக்கு நடக்கிற திருமணங்கள் எல்லாம் உறவுகள் இல்லைங்க, நட்பு மட்டும்தான் நம்பி இருக்கிறாங்க.
ம்.
எல்லாம் நண்பர்கள் தான் இன்னைக்கு கல்யாணத்தை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் ஆடம்பரமான வாழ்க்கை. மேக்கப் சொல்றீங்களா, எனக்கு முன்னால பேசுற சகோதரி அதிக பேர் சொன்னாங்க மேக்கப்புங்க. அந்த காலத்துல யாருங்க மேக்கப் போட்டா? எந்த பெற்றோராவது மேக்கப் போடுன்னு சொல்லுதாங்களா பொண்ணுக்கு? அம்மாவையும் சேர்த்து பொண்ணுதான் கூட்டி போயிருந்தான், வாமா நீயும் கொஞ்சம் மேக்கப் போட்டுக்கோ, ஏன்னா ஏன் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வரும் பொழுது நீயும் அழகா இருக்கணும், நான் மட்டும் அழகா இருந்தா போதாது, நீயும் அழகா இருக்கணும்னு சொல்லி அம்மாவையும் மேக்கப் பண்ண வைக்கிறது பொண்ணு.
ஆ.
அதனால நீங்க பொண்ணு என்னைக்கு கொண்டே எந்த தாயும் கொண்டே வாமா மேக்கப் வந்து நீ வந்து அலங்காரம் பண்ணிக்கிடணுமா அப்படின்னு சொன்னதே இல்லை. அம்மாவை அலங்காரம் பண்ற சொல்ற தா பெண்கள் தான் அதிகம் இருக்கிறாங்க. இப்படி எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா இளம் கன்று பயம் அறியாது, இளம் கன்று என்ன கஷ்டப்பட போறோம்னு தெரியாது அதுகளுக்கெல்லாம். நாமெல்லாம் கஷ்டத்துல பட்டு அடிபட்டு வந்ததுனால ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து செய்வோம், ஒவ்வொரு காசையும் பார்த்து பார்த்து செலவழிப்போம்.
நிச்சயம். <clears throat>
மெனுக்காடை பார்த்த உடனே நமக்கு தோசையை தாண்டி வேற போகவே போகாது. ஆனா அந்த குழந்தைக்கு அப்படி இல்லை, அது எல்லாத்தையும் தேடும்.
<laughs> அங்கால ஓ.
அது ரேட்டெல்லாம் நம்ம உடனே என்ன செய்வோம், நம்ம ரேட்டை தான் பார்ப்போம். இதுல எங்க செல்வமாரி விட்டு நாங்கெல்லாம் போனோம்னா என்ன செய்வான், மெனுக்காடை கேட்பான், அதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு அப்படியே பார்ப்பான், எது ரேட்டு குறைவா இருக்கோ அந்த ரேட்டை தான் நம்ம நினைப்போம்.
<laughs>
ஆனா இந்த சின்ன பசங்கிட்ட இப்ப என் பையனை கூட்டி போனோம்னா என் பொண்ணை கூட்டி போனா இது ரேட்டை பார்க்காது, எது டேஸ்டா இருக்குமோ அதை பார்க்கும். நம்ம கேட்கறது ரேட்டா டேஸ்டானா இப்ப டேஸ்ட், இது திருமணம் டேஸ்ட். இந்த டேஸ்ட வந்து யார் அதிகம் பண்றாங்கன்னா இளைஞர்கள் விரும்புறாங்க.
ம். இல்ல.
ஆடம்பரமா நடத்தணும், என் கல்யாணத்தை மாதிரி இந்த ஊர்ல யாரும் பண்ணிருக்க கூடாதுமா, எனக்கு பண்ணி வைமா அடிப்பான்.
ம். ஆ. ஒப்பீடு.
அதாவது செலவழிக்கவே மாட்டான். செலவழிக்கிறதெல்லாம் பெற்றோர்கள் தான், இல்லைன்னு சொல்லல. எல்லா செலவையும் செலவழிக்கிறது பெற்றோர்கள். ஆனால் ஆசைப்பட்டு அதை அடைய நினைக்கிறவர்கள் இளைஞர்கள், அவர்கள்தான் என்று சொல்லி என்னுடைய அணிக்கு வலு சேர்த்து விடைபெறுகிறேன்.
அட.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. மிக சிறப்பான ஒரு பேச்சாக இருந்தது. நிச்சயம் அதாவது ஒரு கடையில் கொண்டு போனால் அந்த மெனு கார்ட்டை தெரிவு செய்வதில் இன்று நாங்கள் பிள்ளைகளோட போனோம் என்றால் அது எங்களுக்கு அதிகம் தெரியாது. ஆனால் பிள்ளைகளுக்கு அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுகளால അതിന്റെ டேஸ்டை தெரிந்து உடனடியாகவே விரும்பி விடுவார்கள். அப்ப ஆடம்பரமாக அவர்கள் செய்ய முன்னிற்பது உண்மையிலேயே அது மறுக்க முடியாதவர் அழகாக பேசினார். என்றால் இன்றைய இளைஞர்கள் தங்களை ஏதோ வித்தியாசமான ஒரு முறையில காட்ட வேணும் என்று ஒவ்வொரு இளைஞர்களும் துடிக்கிறார்கள், விரும்புகிறார்கள் என்றது உண்மைதான். அதே நேரம் நாங்க உழைக்கிறோம், நாங்க சமாளிப்போம், ஆகவே நாங்க செய்வோம், இதுல என்ன இருக்குது உங்களுக்கு என்று ஒரு கேள்வி வருகிறது. ஆனால் இங்கு சற்று வித்தியாசமாக இருக்கிறது. ஜெர்மனியிலும் அவர்களாகத்தான் கூட செய்கின்றார்கள். ஆனால் நாங்கள் சமாளிப்போம் என்ற ஒரு நிலையை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் தெரிகிறது. நாங்கள் வரவு செலவு பார்த்து வாழ்ந்த காலம், ஆனால் அது இன்று மாறிப்போச்சு. சரி என்று கூறிக்கொண்டு அருமையாக பேசிய ராஜேந்திரத்துக்கு நன்றி சொல்லிக்கொண்டு, ஆம், நிறைவின் நேர நேயராக திரிபுர சுந்தரியை அழைக்கிறோம். வாருங்கள் திரிபுர சுந்தரி. இல்லை, பெற்றோர்கள் தான் என்ற அணியில் பேச போகிறார். வாருங்கள்,
வணக்கம். மா தொலைக்காட்சி ஐம்பத்தி ஓராவது விவாத அரங்குக்கு சிறந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சத்தமா பேசுங்க. ஆம்.
எப்பொழுதுமே தலைப்பை எடுப்பதில் சிறந்த கைதேர்ந்தவர்கள் சகோதரி நகுலா சிவநாதன் அவர்கள். அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அணியினருக்கும் எதிரணியினருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தலைப்பு இன்றைய இளைஞர்களோட திருமணத்தை, இளையோர் திருமணத்தை
ம்.
அதாவது ஆடம்பரமா நடத்த விரும்புறவங்க பெற்றோருங்கிறத என்னோட எண்ணத்தை வலியுறுத்த இந்த இடத்துல நான் வர்றேன்.
சரி.
ஏன்னா காலம் பூரா ஒருத்தர் ஒரு பிள்ளைய குழந்தைய பிறந்து இருபத்தஞ்சு குறைஞ்சது முப்பது வயசு வரைக்கும் வளர்க்குறாங்க. காலம் பூரா கஷ்டப்பட்டு சேர்த்து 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 வச்சாச்சு. வச்ச பணத்தை என்ன பண்ண?
ஓ, அப்ப ஆடம்பரமா செலவழிக்கிறேன்.
ஒரே பையன் எல்லார் வீட்டுலயும் இன்னைக்கு வந்து நாலஞ்சு குழந்தை. அந்த காலத்துல ஆறு ஏழு குழந்தைய பெத்துக்கிட்டாங்க, பத்து பன்னெண்டு பெத்தவங்களும் இருக்காங்க. இப்ப எல்லார் வீட்லயும் ஒண்ணு, அது தப்புனா ரெண்டு அப்படிங்கிற காலகட்டத்துல இருக்கு.
ம்.
அவ்வளவு பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண? மேலும் செல்வம் என்றால் என்ன? அது எல்லா அது பேரு செல்வம், இல்லைன்னா அதுக்கு செல்வங்கிற பேரே கிடையாது. அப்போ இந்த ஆடம்பரமா செலவு பண்றப்போ அந்த செல்வம் பல பேர்கிட்ட போகுது. முன்னாடி திருமணத்துல உறவுகள் பந்துக்கள் வந்து ஒரு வாரம் இருந்து அந்த திருமணத்தை சிறப்பா நடத்தி உன் மூணு நேரமும் சாப்பிட்டு சந்தோஷமா செலவு பண்ண ரீதியாக பல பேருக்கு அந்த பணம் போயிட்டு இருந்தது. இன்னைக்கு ஆடம்பரம்னு சொல்றோம். இன்னைக்கு சகோதரி வந்து சொன்னாங்க ஆடம்பரம் அலங்காரத்துக்கும் ஆஹ் பார்ட்டி கொடுக்கறதையும் சொல்றாங்க. இதுல எத்தனை பணியாளர்கள் பணிபுரிகிறாங்க, இவ்வளவு பேருக்கு சம்பளம் எப்படி போகுது, இது யாரோட பணம்? பெற்றோர் கொடுக்குறாங்க. இது பல பேருக்கு சென்று பல பேர் வாழ்வாதாரத்தை வாழ வைக்கக்கூடிய ஒரு வைபவமா திருமணம் திருமணம் வந்து இன்னைக்கு இருக்குது. ஆண்டவனுக்கே திருக்கல்யாணம் செஞ்சு பாக்குறப்போ அவ்வளவு செலவு பண்றப்போ மனுஷனுக்கு வாழ்க்கையில ஒரு முறை தான் திருமணம் வரும். அந்த திருமணத்தை அடிக்கடி பண்ண முடியாது, இந்த மாதிரி செலவு திரும்ப செய்ய முடியாது. அதனால இப்போ வந்து இந்த ஒரு நாள் வந்து அவன் வாழ்க்கையோட கனவு அப்படிங்கிறத பெற்றோர் தான் நினைச்சதெல்லாம் விட சிறப்பா மற்றவங்க வியந்து கூறணுங்கிறதுக்காக இத மாதிரி நம்மள மாதிரி பல பேர் செலவு பண்ணணும் திருமணத்துக்கு, பல கோடிகள் செலவு பண்ணி இந்த திருமணத்தை பல பேர் பயனடைய. எங்க சமீபத்துல எங்க ஊர்ல வந்து பாளையங்கோட்டையில ஒரு திருமணம் நடந்தது. அவர் ஒரு அரசியல் முக்கியமான பிரமுகர். பைபாஸ் இந்த போர்வே எல்லாம் அவர் தான் கான்ட்ராக்டுக்காரர். அவரோட திருமணத்தை பாத்தீங்கன்னா அஞ்சு கல்யாண மண்டபத்துல நடந்தது. சினிமா செட்டிங் போல எங்க போட்டிருந்தாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அந்த செட்டிங்ஸ் எல்லாம் செய்யறதுக்காக அவர் எவ்வளவு கோடிகள் செலவு பண்ணியிருப்பாரு. மக்கள் பணத்தை அடிச்சிருக்கிறாரு, அது வேற. ஆனாலும் அந்த பணத்தை மக்களுக்காக செலவு பண்ணக்கூடியவங்க பெற்றோராக தான் இருக்காங்க அப்படிங்கறது இந்த காலகட்டத்தில் சொல்லி எல்லாமே சொல்றோம். ட்ரெஸ் எப்ப வாங்காம இருக்கோம்? எல்லா நாளும் வாங்குறோம். கல்யாணத்துக்கு வாங்குறது மட்டும்தான் செலவா? கிடையாது. அந்த ஒரு நிகழ்வு மட்டும்தான் காலம்புறம் கடைசி வரைக்கும் நம்ம பார்க்க முடியுது. நம்மளோட குழந்தை இப்ப கிடையாது. குழந்தை கல் திருமணம் முடிஞ்சவனுக்கு அவனோட குழந்தை பாக்குறப்ப அங்க பாரு, அந்த காலத்துல எங்க அம்மா அப்பா இந்த மாதிரி செலவு பண்ணி என்னை கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நினைவாக வரலாற்று வரலாற்று சிறப்பு மிக்கதாக அந்த திருமணம் இருக்கணுங்கிறதுக்காக பெற்றோர் செய்யறாங்க அப்படிங்கிறது என்னோட வாதம். வாதத்தை நிறைவு கூறி நன்றி விடைபெறுகிறேன்.
ஆம், மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஆம், அந்த செல்வம் என்பது இறைவன் தரக்கூடிய ஒன்றாகத்தான் நாங்கள் எப்போதும் பார்க்கிறோம்.
மணி ஃப்ளோ பொருளாதார ரீதியாக அது பல பேருக்கு சென்றடையக்கூடிய ஒரு வழியாக தான் இருக்கு ஆடம்பரமான திருமணம்.
ஆம், கல்வி நிச்சயம். கல்வியும் செல்வமும் என்பது அது ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய ஒரு சொத்தாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அதுவும் கல்வி செல்வம் அது கட்டாயமாக அறிவை வளர்க்கும். ஆனால் பணச்செல்வம் அல்லது ஏனைய செல்வங்கள் வந்து எங்களோட வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று. அப்ப அது எங்களோட வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டிய நிலையில் இருக்க இன்று வாழ்வாதாரத்தை சுருக்க வேண்டிய நிலைக்கு இது தள்ளுகிறதோ என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது தான். ஆம், அந்த வரலாற்றை நாங்கள் பார்த்தோமென்றால் ஒரு திருமணம் வந்து ஒரு புனிதமான ஒரு சடங்காகத்தான் இருந்தது. ஆனால் இன்று அது ஆடம்பரமாக வந்து விட்டது. அந்த அதுக்கு பெற்றோர்கள் தான் செலவழிக்கிறார்கள் என்பதை அழகாக கூறின திரிபுர சுந்தரிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம், இப்பொழுது எங்கட விவாத அரங்கத்தில் இன்று அந்த மகிழ்ச்சிக்குரியது என்னென்றால் எல்லோருமே இள வயது பிள்ளைகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்று இள வயது பிள்ளைகளுக்கு நடக்கிற விடயத்தை பெற்றோர்கள் பார்க்கிறதுக்கு ஒரு ஏக்கமாக இருக்கக்கூடிய நிலையை நாங்கள் இன்று பார்க்கின்றோம். அஹ் சொல்லுவார்கள், அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று அழகாக வள்ளுவர் சொல்லி வைத்துட்டு போயிருக்கிறார். ஆம், நாங்கள் இன்றைக்கு பார்க்கும்போது ஏன் இந்த ஆடம்பரம் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இன்றைய வாழ்க்கை காலம் ஒரு வேகமான காலமாக இருக்கிற காரணத்தால பிள்ளைகள் வந்து அஹ் இன்று எங்களுக்கு முன்னே இருக்கக்கூடிய இந்த திரைப்படங்கள் அந்த ஒரு ஏனென்றால் அங்க இருந்து ஓடி வர வேணும், இங்கே இருந்து மாலையை கொண்டே போடணும், இப்படி அண்டே சொல்லுது ஒரு பிள்ளை எனக்கு. அப்ப அங்க இருந்து வரைக்கும் அவர் மலையில இருந்து இறங்கி வரணும், இங்க இருந்து நான் ஓடி போய் போடணும். அப்ப അതിന്റെ கற்பனை எவ்வளவு தூரம் பார்க்கிறது என்றால் பிள்ளைகள் அதை ரசிக்கிறார்கள். மற்றது செலவு செய்து செய்யவும் விரும்புகிறார்கள். அந்த நிலையில பார்க்க இன்றைக்கு அது எங்களுக்கு ஆடம்பரமா என்ற ஒரு நிலையை தோற்றுவிக்கின்றது. ஆம், இப்படி பார்க்க வந்து இன்றைய இந்த ஆடம்பரம் பிள்ளைகளிலேயா பெற்றோர்களிலா தங்கி இருக்கின்றது என்ற கேள்வி எல்லோருக்கும் எழுகிறது. அஹ் இன்றைக்கு பணத்தை எடுத்துக்கொண்டாலும் அஹ் அவர்கள் உழைக்கிற சம்பளத்தை எடுத்துக்கொண்டாலும் பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு தான் அதிகமாக இருக்கிறது. இந்த பெற்றோர்களின் பணத்தை விட ரெண்டு மடங்கு அல்லது மூன்று மடங்கு பிள்ளைகள் உழைக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் யோசிக்கிறார்கள், நான் உழைக்கிறேன் தானே, என்ஜாய் பண்ணி வாழ வேணும் தானே, அப்ப இந்த திருமணத்தையும் இப்படி செய்ய வேணும் என்று நினைக்கிறார்கள். ஆனா அவர்களுடைய நினைப்பு சரி, ஆனா அந்த நினைப்புகளுக்கு இடையில உள்ள அந்த செலவை அவர்கள் செய்கிறார்கள் என்றால் இன்றைக்கு ஒப்பீடு தானே பார்க்கிறார்கள். பிள்ளைகளும் ஒப்பீடு பார்க்கிறார்கள். நான் சமூக அந்தஸ்தில வர வேணுமோ அல்லது நான் அவரை விட பெருசாக திருமணம் செய்ய வேணும் என்று நினைக்கிற காரணத்தால நிறைய பணங்களை செலவழிக்கிறார்கள். பெற்றோர்கள் சொன்னாலும் சில நேரம் நிறைய பணங்களை செலவழிக்கிறார்கள். சில நேரம் பணம் உள்ள பெற்றோர்களும் ஆடம்பரமாக செய்கிறார்கள். அம்பானியின் கல்யாணம் விட இத்தனை நாள் நடந்தது என்று பார்த்தோம்னா அது பெற்றோர்களாலேயே செய்யப்படுற ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இன்றைய புலம்பெயர்ந்த சூழலில் நாங்க பார்த்தோம்னா பெற்றோர்களை அஹ் பிள்ளைகளை காட்டிலும் பெற்றோர்கள் குறைவான பண வசதியோட தான் இருக்கிறார்கள் என்பது, அதாவது வீதத்தை பார்த்தோம்னா ஒரு இருபது வீதம் நல்ல நிறைவான பணத்தோடு இருந்தாலும் எழுபத் எண்பது வீதத்துக்கு பெற்றோர்களிடம் அந்த பணம் போதாது ஆடம்பரமாக செய்வதற்கு. ஆனால் பிள்ளை விரும்புகிறது என்பதை அஹ் ஒன்றும் செய்ய முடியாமல் சில பெற்றோர்கள் அஹ் ஒத்துழைக்கிறார்கள் என்பது தெரிஞ்சது. ஆனால் அப்படி ஆடம்பரமாக செய்த திருமணங்கள் முறிவில வந்ததையும் நாங்க பார்க்கிறோம். என்னிடம் படித்த மாணவி இருபத்தி ஐயாயிரம் யூரோ செலவழித்து தானே தந்த காசை போட்டு திருமணம் செய்தார். அது விருப்பம் இல்லாத தாய் தகப்பனுக்கு விருப்பம் இல்லாத காதல் திருமணம் என்றபடியா தகப்பன் தாய் ஒரு சதமுமே செலவழிக்கல. ஆனால் பெரிய மண்டபம் எடுத்தால் ஆடம்பரமாகவே செய்தார். நான் பார்த்தேன். அந்த கல்யாணம் மூன்று மாதத்தோட நின்று விட்டது. அது முறிவிலேயே போய்விட்டது. இப்பொழுது அவள் தனியாக திருமணம் செய்யாமல் வாழுற ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அப்ப அப்படி பார்த்தோம்டா இந்த ஆடம்பரம் ஏனென்ற கேள்வி இருக்கிறது. அந்த பிள்ளைகளுக்கு விருப்பமான முறையில சிலவற்றை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்ப அவர்களுக்கு விருப்பம் மாலை அழகாக போடணும், சாரி அழகாக போடணும், நகைகள் அழகாக போடணும். இன்றைக்கு பாருங்கள், நகைக்கு அன்று நாங்கள் சங்கிலி, அட்டியல், காப்புகள் என்று பிள்ளைகளுக்கு சீதனமாக கொடுத்தோம் பவுனாக. ஆனா இன்று இந்த பிள்ளைகள் இவ்வளவு தூரம் ஆடம்பரத்துக்கு செலவழிக்கிறார்கள் என்றால் அந்த கழுத்து நகை ஒரு பிள்ளை சொல்லிச்சது பத்தாயிரம் ஒயுரோவுக்கு தான் கழுத்தில இருந்து கால் வர திருமணத்துக்கு நகை வேண்டி இருக்கிறார். எந்த நகை? இமிட்டேஷன் நகை. ஆம், பவுன் நகை என்றால் இந்த வாழ்க்கையில ஒரு பகுதி பயன்படும். இன்றைக்கு பாருங்கள், திருமண வீட்டில இமிட்டேஷன் நகைகளை தான் அவர்கள் அணிகிறார்கள். அப்படி பார்க்கல அந்த பேருந்து அது பார்த்தால் ஒரு ஆறு ஏழு மாதத்துல கருக்கிறது அந்த நகைகள். அப்ப தான் அது எனக்கு தெரியாம வேண்டிட்டனே என்று சொல்லுது அந்த பிள்ளை. எனக்கு அந்த ஆசை, இந்த டிசைன் இந்த டிசைன் கழுத்துக்கு தலைக்கு எல்லாம் உண்டு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்கள், அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் சில நேரம் புத்தி சொன்னாலும் அந்த பிள்ளைகளுக்கு கேட்காது. நம்ம ஏன்னா அவை அவைக்கு அந்த யதார்த்தமா வாழணும் என்று விரும்புகிறார்கள். அப்ப பெற்றோர்களை காட்டிலும் பிள்ளைகளுக்கு தான் இன்றைக்கு நவீனத்தின் முக்கியத்துவம் தெரிகிறது. அதாவது நவீனம், தொழில்நுட்பம், சகல வசதியும் இன்றைக்கு அவர்களுடைய கையில் இருப்பதனால் தட்டி விட்ட உடனே எல்லாம் வரும். அப்ப இந்த சாரியை செலக்ட் பண்ணுவோம், இந்த சாரியை செலக்ட் பண்ணுவோம் என்ற அளவுக்கு அவர்களுடைய நிலை வந்துவிட்டது. நீங்கள் ரெண்டு அணியும் மிக அழகாக அற்புதமாக பேசி இருக்கிறீர்கள். ஆனால் பெற்றோர்களை காட்டிலும் பிள்ளைகள் தான் இன்று அதிகமாக ஆடம்பரத்தை விரும்புகிறார்கள். காரணம் இன்னும் ஒன்று இருக்கிறது. அந்த ஆடம்பரத்தை விரும்புகிற பிள்ளை நீங்கள் வளர்க்கிற காலத்துல சுதந்திரமாக அந்த குழந்தைகளை வளர்த்தீர்களா என்று திருப்பி கேட்டு பாருங்கள். நீங்களே எவ்வளவோ கட்டுப்பாடுகள் போட்டு சில நேரம் கூட அடக்கி வச்சிருக்கிறீர்கள், அல்லது இல்லை அது வேண்டி தர மாட்டேன், அல்லது அந்த பிள்ளை விரும்புகிற நேரம் கொடுக்காம விரும்பாத நேரம் வேண்டி கொடுக்குறீங்கள். அப்படியான செயற்பாடுகளை செய்ய கூட அந்த பிள்ளை எப்ப பெற்றோரை விட்டு விலகும் என்ற ஒரு நிலையும் அந்த குழந்தைக்கு இருக்கிறது. அப்ப யோசிச்சு பார்க்குது, தான் விரும்பிய ஒரு கணவர், நான் என்னுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இப்படி செய்யலாமே ஆடம்பரமா என்று தன்னுடைய காசு இருக்கு எல்லாம் இருக்குன்னு நினைத்து கொள்ளுகிறது. அப்ப இந்த இடத்திலும் அஹ் அது தான் நினைச்சதை செய்யுது. ஆனா சில பிள்ளைகள் பெற்றோருடன் டிஸ்கஸ் பண்ணுகிறார்கள். அப்பொழுது தகப்பன் சொல்லுவார், சில நேரம் இதுக்கு காசு குறைவு.